ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தெனாலி ராமன் பத்தி ஒரு அசத்தல் கதையை பார்க்க போறோம். கேட்கறதுக்கு கூட ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். தெனாலி ராமன் யானை எடை சவா கதையை கேளுங்க. ஒரு நல்ல நாள், ரொம்ப நாள் ஊர் சுத்திட்டு தலைநகர் விஜயநகரம் திரும்பி வந்தார் தெனாலிராமன். ரோட்டுல நிறைய பேர் கூட்டமா நிக்கிறத பார்த்தாரு. என்னன்னு தெரியாம வீட்டுக்கு போனாரு. வீட்டுல வேலைக்காரங்க எல்லாம் எல்லாம் மெதுவா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராமனுக்கு குறுகுறுன்னு இருந்துச்சு. ஒருத்தனை சுப்பிட்டு, என்னடா விஷயம், ஏன் எல்லாரும் இப்படி பரபரப்பா இருக்காங்க கேட்டாரு. வேலைக்காரன் பயந்த மாதிரி, யா வட நாட்டுல இருந்து ஒரு வியாபாரி வந்திருக்காரு, அவர் ஒரு சவால் விட்டிருக்காருன்னு சொன்னா. தெனாலி ராமனுக்கு இன்னமும் ஆர்வம் அதிகமாயிடுச்சு. என்ன சவால்னு கேட்டாரு. அவர்கிட்ட ஒரு மர்மமான பொருள் இருக்கு, அதோட எடைய சொன்னா அதே எடைக்கு எடை தங்கம் தருவாரு. ஆனா தோத்துட்டா அவருக்கு அடிமையா இருக்கணும் நின்னு வேலைக்காரன் சொன்னா. இதை கேட்டதும் தெனாலி ராம அரண்மனைக்கு போனாரு. அங்கே கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணதுன்னே தெரியாம இருந்தாரு. ராம ராஜா கிட்ட என்னன்னு விசாரிச்சாரு. ராஜா விஷயத்தை சொன்னாரு. உடனே ராம சவாலை ஏத்துக்கிட்டாரு. அந்த வியாபாரிகிட்ட போய் எந்த பொருளோட எடைய சொல்லணும்னு கேட்டாரு. வியாபாரி, ஜெயிச்சா தங்கம், தோத்துட்டா அடிமை. அது என் யானை ரோட்டுல நிக்குது, அதோட எடைய சொல்லுன்னு சொன்னா. எல்லாருக்கும் அதிர்ச்சி. யானையோட எடைய எப்படி சொல்லுது? ராஜாவுக்கு கூட ஒன்னும் புரியல. தெனாலி ராமன் ஒரு நாள் டைம் கேட்டு வீட்டுக்கு போனாரு. அன்னைக்கு ராத்திரி அவர் பொண்டாட்டி சூட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு செடியா வந்துச்சு. மறுநாள் காலையில வியாபாரியை சூப்பிட்டு யானையோட எடைய சொல்லேன்னு சொன்னாரு. நிறைய பேர் சூடிட்டாங்க. ராஜாவும் வந்தாரு. தெனாலி ராமன் வியாபாரியையும் யானையும் ஆத்துக்கரைக்கு சுட்டிட்டு போனாரு. யானையை படகுல ஏத்த சொன்னாரு. படகு எவ்வளவு தண்ணில மூழ்குதோ அதை ஒரு கோடு போட்டு மார்க் பண்ண சொன்னாரு. அப்பா அப்புறம் யானையை இறக்கிட்டு அதே அளவுக்கு தண்ணி உள்ள மூழ்கிற அளவுக்கு மரக்கட்டைகளை படகுல ஏத்த சொன்னாரு. யானையோட எடை அளவு தண்ணீர் வந்தப்பே பிறகு இப்ப இந்த மரக்கட்டைகளோட எடைய பாருங்க, அதுதான் யானையோட எடைன்னு ராம சொன்னாரு. ராஜா உடனே மரக்கட்டைகளோ எடைய பார்க்க சொன்னாரு. கிருஷ்ண தேவராயர் சந்தோஷப்பட்டார். வியாபாரிட்ட ராம சரியா சொல்லிட்டாரு, இப்போ தங்கத்தை கூடுனாரு. ஆனா தெனாலி ராமன் அஞ்சு நிமிஷம் பொறுங்க மகாராஜா, யானையோட எடைக்கு சமமான தங்கம்னு சொன்னாரு. யாரோட எடை? யானையோட எடையா, இல்லன்னா சரியான எடைய சொன்னவர் எடையா கேட்டாரு. வியாபாரிக்கு தலை சுத்தி மயக்கம் போட்டுட்டாரு. அவ்வளவு தங்கத்தை கொடுக்க முடியாம வியாபாரி சிறைக்கு போனாரு. ராமனுக்கு நிறைய பரிசுக கிடைச்சது. எல்லாரும் தெனாலி ராமனோட புத்திசாலித்தனத்தை பாராட்டி பேசிக்கிட்டாங்க. நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா கெட்டது நடக்கும். இதுதான் கதையோட படிப்பினை.
வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்க அழகப்பன். டாட்டா, பாய் பாய்.